தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதை எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு நீங்கள் என்னுடையவர்கள் இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை ஏசையா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்போதும் யாக்கோபி உன்னை சிருஷ்டித்து வரும் இசரவேலே உன்னை உருவாக்கினருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது பயப்படாதே உன்னை மீட்டுக் கொண்டேன் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன் நீ என்னுடையவன் கடவுள் உலகத்தையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் மனிதர்களையும் படைத்தார் நட்சத்திரங்களை எண்ணி பெயரிட்டு அழைக்கின்ற கடவுள் நம்மையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார் நீங்கள் என்னுடையவர்கள் என்று சொல்லி சொந்தம் கொண்டாடுகின்றார் கடவுள் தம்முடைய அன்பினால் நம்மை அரவணைத்து மீட்டுக் கொள்கின்றார் எனவே நாம் பயப்பட தேவையில்லை தம்முடைய திருமகன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்மை தேடி கண்டுபிடிக்கின்றார் அவரோடு நம்மை சேர்த்துக் கொள்கின்றார் எனக்கன்பானவர்களே நாம் கடவுளுக்கு உரியவர்களாக மாறும்போது வெள்ளம் போன்ற துன்பம் வந்தாலும் ஆறுகள் போன்ற துயரங்கள் பெருக்கெடுத்தாலும் நாம் மூழ்கி போகாதபடிக்கு கடவுள் நம்மை பாதுகாப்பார் எந்த சூழ்நிலையிலும் அஞ்சாமல் ஆண்டவராக வாருங்கள் அவர் உங்களை காப்பாற்றுவார் படைப்பின் வழியாய் நம்மை படைத்ததன் மூலமாக நீங்கள் என்னுடைய என்று சொல்லுகின்றார் ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு எப்படி சொல்லுகிறது தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார் ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் மனிதனை படைத்தார் நிலத்தின் மண்ணினால் மனிதன் உருவாக்கி அவன் நாசியில் உயிர் மூச்சை ஊதி மனிதனுக்கு உயிர் கொடுத்தார் முதல் மனிதர் ஆதாம் உருவானார் ஆதாமுக்கு ஆழ்ந்த உறக்கத்தை வர செய்து அவன் உறங்கும் போது அவனுடைய எலும்பில் ஒன்றை எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்கினார் உலகிலேவாள் என்ற முதல் பெண் உருவாக்கப்பட்டார் படைத்தவருக்கே உரிமை உள்ளதாக இருக்கின்றது அதன்படி மனிதர்களும் கடவுளுடைய திருக்கைகளினாலே படைக்கப்பட்டபடியினால் நீங்கள் என்னுடையவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார் ஆதாமும் யாவாடும் கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்தபடியினால் கடவுளை விட்டு பிரிந்து போனார்கள் கடவுளுக்கு விரோதமான பாவம் இடைவெளியை உருவாக்குகின்றது என கண்பானவர்களே கடவுள் நம்மை படைத்தபடியினால் நாம் கடவுளுக்கு உரியவர்கள் அவருடைய உள்ளங்கையில் நம்மை பொறித்து வைத்திருக்கிறார் வாழ்வு புத்தகத்திலே ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளின் பெயர்களை எழுதி வைத்திருக்கின்றார் வாழ்வின் சூழலிலே நீங்கள் திக்கற்றவர்களாக கைவிடப்படலாம் ஆனாலும் பயப்படாமல் கடவுள் மீது நம்பிக்கையா இருங்கள் உங்களை படைத்த கடவுள் உங்களை எப்பொழுதும் கைவிட மாட்டார் சங்கீதம் நூறு மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் இருக்கிறோம் உலக மக்கள் உணர்ந்து கொள்ளவில்லை கடவுளை தெரிந்து கொள்ளவும் விருப்பப்படவில்லை காலை மாடு தான் யாருக்கு சொந்தம் என்பதை அறிந்து வைத்திருக்கிறது கழுதை தன் தலைவன் தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கிறது ஆனாலும் நான் படைத்த மக்கள் என்னை அறிந்து கொள்ளவில்லை தெரிந்து கொள்ளவில்லை என்று கடவுள் வருத்தப்படவும் கொள்வதாக தூய வேதவார்த்தை வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது என்னுடைய ஆடுகள் என் குரலுக்கு செவி கொடுக்கும் என்னை அறிந்து கொள்ளும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார் நம்மை படைத்த கடவுளுடைய மந்தைக்குள் நாம் அடங்கி இருப்பதற்காக அன்போடு அடைக்கப்படுகின்றோம் எனக்கன்பானவர்களே உங்களை படைத்த கடவுளை அறிந்து கொள்ளுங்கள் அவர் உங்களுக்காக வைத்திருக்கின்ற பலன்களையும் விண்ணுலக வாழ்வையும் அவருடைய மந்தையின் ஆடுகளாய் அவர் அண்டையிலே வந்து சேருங்கள் அன்போடு சேர்த்துக் கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார் ஒருவேளை நீங்கள் அவரை மறுதளித்து பின்வாங்கி போயிருக்கலாம் ஆனாலும் மனம் திருந்தி அவரிடத்திலே திரும்ப வரும்பொழுது கடவுள் தாயுடன் கொண்டு உங்களை அவருடைய மந்தையிலே சேர்த்துக் கொள்வார் திரு வார்த்தைகளின் வழியாய் கடவுளுடைய திருவார்த்தைகள் மூலமாக நீங்கள் என்னுடையவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார் இரண்டு குருந்தியர் ஆறு பதினெட்டு இப்படி சொல்கிறது அப்போது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவா இருப்பேன் நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்தீருமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வளமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார் எல்லாம் வல்ல தந்தையாய கடவுள் தம்முடைய திருவார்த்தைகளின் மூலமாக இப்படி சொல்கின்றார் நான் உங்களுக்கு தகவனாய் இருப்பேன் நீங்கள் எனக்கு மகனும் மகளுமாய் இருப்பீர்கள் இந்த உறவு கடவுள் மக்கள் என்பதை காட்டிலும் மிகவும் நெருங்கிய உறவாக இருக்கின்றது படைத்த மக்களுக்காக கடவுள் தம்முடைய மகிமையை விட்டு இறங்கி வந்து நெருங்கிய விரும்புகின்றார் ஆண்டவராக இயேசு மூலமாக நாம் கடவுளை தந்தை என்று அழைக்கின்ற பெரும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் கடவுளுடைய திருவார்த்தைகள் ஆண்டவரின் அருளால் நம்மை உறுதிப்படுத்தும் போது நாம் புதிய மனிதர்களாக மாற்றப்படுகின்றோம் எனக்கு அன்பானவர்களே கடவுளுடைய தூய திருவார்த்தைகளை படித்து பாருங்கள் நீங்கள் யார் என்பதை அது உங்களுக்கு காட்டும் கடவுள் உங்களுக்காக என்னவெல்லாம் செய்து வைத்திருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்தும் நீங்கள் யாருடைய பிள்ளைகள் என்பதை உங்களுக்கு உணர்த்தும் யோவான் பதினைந்து பத்து இப்படி சொல்கிறது நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் கடவுளுடைய திருவார்த்தைகளை நாம் கடைபிடித்து நடந்தால் கடவுளுக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் நல்ல பலன்களை கொடுக்க முடியும் தம்முடைய திருவார்த்தைகளின்படி நடக்கின்ற பிள்ளைகளுக்கு கடவுள் உடனே செவி கொடுக்கின்றார் அவருடைய கேட்டு தேவையை அறிந்து பதில் செய்கின்றார் கடவுளுடைய திருவார்த்தைகள் தூய ஆவியின் தூண்டுதல் பெற்றது அது கற்பித்தலுக்கும் கண்டிப்பதற்கும் சீர்திருத்துவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்சி கொடுப்பதற்காகவும் பயனுள்ளதாய் இருக்கிறது இதன்படி நடப்பவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாகி நற்செயல்கள் வீசக்கூடிய தகுதியை பெற்றுக் கொள்வார்கள் கடவுளுடைய திருவார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கின்ற மக்களே பேறு பெற்றவர்கள் அப்படிப்பட்ட பிள்ளைகளையே கடவுள் நீங்கள் என்னுடையவர்கள் என்று சொல்கின்றார் ஆண்டோருடைய திருவார்த்தைகளை விட்டு வடதுபுறமோ இடதுபுறமோ சாயாமல் நேரான சீரான வாழ்விலே நடந்து கடவுளுக்காக கனி கொடுக்க ஆண்டவர் உங்களை அன்போடு அழைக்கின்றார் ரட்சிப்பின் வழியாய் ரட்சிப்பின் வழியாய் வருகின்ற பிள்ளைகளை நீங்கள் என்னுடையவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார் யோவான் மூன்று பதினேழு இப்படி சொல்லுகிறது உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் உலகத்தின் ஆசையால் இழுக்கப்பட்டு சாத்தானின் பிரிவினை சதியால் கடவுளை விட்டு பிரிந்து போன மக்கள் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தந்தையாய கடவுளால் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார் கடவுளுடைய நியாய திருப்பு நாளிலே மக்கள் தண்டனை பெற்று அழிவான நரகத்திற்கு செல்லக்கூடாது என்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உலக மக்களின் பாவங்களை சுமந்து தம்முடைய திரு ரத்தத்தை சிந்தி நம்மையெல்லாம் மீட்டு கொண்டார் அவர் நமக்காக பலியானதால் நமக்கு ரட்சிப்பு கிடைத்தது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம பிள்ளைகளுக்கு அவர் பாவ மன்னிப்பு வழங்கி விடுதலையான வாழ்வை கொடுத்து திரு திருத்தி தம்முடைய பிள்ளைகளாக நிலைநிறுத்திக் கொள்கின்றார் கிறிஸ்துக்குள்ளாக மீட்கப்பட்ட மக்கள் தந்தையாய கடவுளுக்கு உரியவர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் அவர்கள் மீண்டுமாக தந்தையாய கடவுளோடு இணைந்து கொள்ளும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என அன்பானவர்களே ஆண்டவர் உங்களை ரட்சிக்கும்படியாய் உங்கள் பாவங்களை வெளிப்படையாக அவரிடத்திலே மறைக்காமல் அறிக்கை செய்யுங்கள் அதை விட்டுவிடுங்கள் திரும்பவும் செய்யாமல் கடவுளுக்குள் நினைத்திருக்க ஆண்டோரிடத்திலே அருளை வேண்டிக் கொள்ளுங்கள் அப்பொழுது எல்லாம் வல்ல கடவுள் உங்களை தமது இரு கைகளிலே ஏந்தி அனைத்து சுமந்து பாதுகாத்துக் கொள்வார் ரச்சிக்கப்படுவதற்கு ஒரே வாய்ப்பு ஆண்டவராக கிறிஸ்துவே அவரை நீங்கள் நம்பி அவரிடத்திலே வாருங்கள் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படைந்து நடந்து கொள்ளுங்கள் அவரிடத்திலே நீங்கள் பற்றுதலாய் இருக்கும்போது அவர் உங்களை முடிவித்து விண்ணுலக வாழ்வை பெறுவதற்காக அழைத்து சொல்வார் மத்திய இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் வசனங்கள் எப்படி சொல்கிறது பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள் இது பாவம் பண்ணி புண்டாகும்படி அனைவருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கை கூடிய என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது அன்றவராக இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்திற்கு முன்பாக தம்முடைய சீடர்களோடு கடைசி இரவு விருந்திலே கலந்து கொள்கின்றார் அப்பொழுது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அவர்களுக்கு பெற்று கொடுத்து இதை உண்ணுங்கள் இது என்னுடைய உடல் என்று சொன்னார் ஏனென்றால் ஆண்டோருடைய உடல் மக்களுடைய பாவங்களுக்காக திருவிலே உடைக்கப்பட்டது பிற்கப்பட்டது பின்பு திராட்சை பழ ரசத்தையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி இதை பருவுங்கள் இது பலருடைய பாவங்களுக்காக சிந்தப்படுகின்ற புதிய உடன்படிக்கையாகிய என்னுடைய திரு ரத்தம் என்று சொன்னார் ஏனென்றால் தம்முடைய திரு சிறுவிலே நமக்காக விளை கொடுத்து ரட்சிப்பை நமக்கு பெற்று தந்தார் உலக மக்களுக்காக பாடுபட்டு சிறுவிளையை மறித்து அதன் மூலம் மக்களை பாவத்திலிருந்து மீட்டு தூய்மைப்படுத்தி தந்தையாக கடலோடு சேர்ப்பதுதான் ஆண்டருடைய புதிய உடன்படிக்கை எனக்கு அன்பானவர்களே நீங்கள் விலை கொடுத்து மீட்கப்பட்டு உள்ளீர்கள் உங்கள் பாவங்களை கடவுள் மன்னித்திருக்கிறார் அதனால் நீங்கள் கடவுளுக்கு சொந்தமானவர்கள் நீங்கள் உலகத்திற்கும் சாத்தானுக்கும் சொந்தமானவர்கள் அல்ல உங்களுடைய பழைய பாவங்களுக்கு மீண்டும் திரும்பாதிருங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் கடவுளுடைய ரட்சிப்பை வீணடிக்காமல் அதிலே நினைத்திருங்கள் ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்படாமல் இருந்தால் இன்றைய நாளில் கூட உங்களை கடவுளிடத்திலே ஒப்புக் கொடுங்கள் அப்போது அவர் உங்கள் மீது அன்பு செய்து நீங்கள் என்னுடையவர்கள் என்று சொல்லி உங்களை ஏற்றுக்கொள்வார்

நீ மலன் கிறிஸ்து நாதற்கு சொந்தம் நீலக்கு சொந்த மல்லவி சிலுவை மரத்தில் தொங்கி மாறி திருராத்தம் ரத்தம் திருவிழாவில் வடியுது பாரே வலிய பரிசத்தால் கொண்டாரு வாண மகிமைக்குவாறு நீ உனக்கு சொந்தமல்லவே நன்றியை மறந்து போனாயு ஏ சூவை வீட்டு எங்கேயாகிலும் மறைந்து தீவாயு சந்தத நிதயம் காயமும் சாமிக்குருத்து நூடையல்லவும் நீக்கு சொ மல்லவி பழைய பாவ தாசை வருது பிசாசின் மேலே பாற்ற முனக்கு தீரும்ப வருது அழியும் நீ தாசை காட்டிய அகின கடல் தாழ்வானின் நீயுனக்கு சொந்த மல்லவி மிக்க பாட்ட பாவி நீ உனக்கு சொந்த மல்லவி நீயுனக்கு நீ மள்ளவி நீ மழன் கிறிஸ்து நாதற்கு சொந்தம் நீ உடற்கு சொந்தமள்ளவி வேண்டடல் செய்வோம் ததியாய கடவுளே நமது தூய குமாரനായ கிறிஸ்துவை உலகத்திற்கு தந்தபடியினால் நாங்கள் உம்முடைய உருளாக மாட்டப்பட்டிருக்கிறோம் நீர் எங்கள் மீது அன்பு கொண்டு எங்களை கைவிடாத கடவுளாய் உங்களுடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டபடியால் நன்றி செலுத்துகிறோம் யாரெல்லாம் இந்த நேரத்திலே தங்கள் பாவங்களை விட்டுவிட்டு மனம் திரும்பி உங்களுடைய திருவிடிகளிலே வந்து சேர வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து ரட்சித்து ஏற்றுக்கொள்ளோம் யாரெல்லாம் தூய திருவார்த்தைகளை தொடர்ந்து படிக்க வேண்டும் அதிலிருந்து மீட்பின் வழியை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய கண்களை தூய ஆவியான மூலமாக திறக்க செய்து உண்மை அவர்கள் காணும்படியாக கிருபை கிருபைத்தாரும் நீரே அவர்களை படைத்தீர் என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் உணர்ந்து கொள்ளும் முடியாத உம்முடைய உருவிலே அவர்கள் உருவாக்கப்பட்டபடியினால் தங்களை தூய்மையாக பாதுகாத்துக் கொள்ள கிருபைத்தாரும் தேவைகளின் மத்தியிலும் பொருளாதார நெருக்கடியிலும் வாழ்வின் விளிம்பிலும் தேடிக் தேடிக்கொண்டும் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு கடவுள் உலகுவதுமான நன்மைகளையும் விண்ணுலக வாழ்வின் அருட்களையும் கொடுத்து பாதுகாக்க வேண்டுமாய் கும்பிடத்திலே மாண்டாடுகின்றேன் எல்லாம் உள்ள உயிர்த்திருந்த திருப்பெயரிலே உடைய பாதம் படிந்த தேவை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாக கடவுளே ஆமேன் எனக்கன்பானவர்களே கடவுள் உங்களை பார்த்து நீங்கள் என்னுடையவர்கள் என்று சொல்லுகின்றார் அதற்குரிய பாக்கியத்திலே நடந்து கொள்ளுங்கள் கடவுளாகி இயேசு கிறிஸ்துவர்களும் மனா வைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நடித்திருப்பதாக ஆமேன்